வணக்கம். Thirutanigai சேனல் பார்க்குற அன்பர்களுக்கு வணக்கம்மா. இப்போ ஒரு நான் முக்கியமான பதிவு தான் கொடுக்க போகிறேன். வேல்மாறனை பற்றி நான் வந்து அர்த்தத்தோடு கொடுத்துட்டேன். 16 பாட்டுக்கும் அர்த்தத்தோடு கொடுத்துருக்கேன். இதில் வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். சரிங்களா? தயவுசெய்து அதை பண்ணி விடுங்கம்மா. பெல் பட்டன் அழுத்துனீங்கன்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். சரிங்களா? இப்போ நம்ம பதிவுக்கு போகலாம். நான் வேல்மாறனை பற்றி தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதை மட்டும் நீங்கள் விட்டுடவே விட்டுடாதீங்கம்மா. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வந்து 16 பாட்டு படிக்க முடியலம்மா என்னால், எனக்கு அவ்வளோலாம் டைம் இல்லைம்மான்னு சொன்னால், நம்ம வந்து அர்த்தத்தோடு கொடுத்துருக்கேன் இல்லையா? அதனால் வந்து இப்போது அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பார்த்து நீங்கள் படிச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நான் கொடுக்குறேம்மா. ஏன்னா இப்போ வந்து தனித்து வழி நடக்கும் என இடத்து ஓர் வளர்த்தீரு புறத்து அரு அடுத்திரவு பகற்றனையதாகும்னா, ஒரு தனித்து போகிறவங்க இடது பக்கம் தனியாக இருக்கும்போது நமக்கு எந்த பிரச்சனையும் ஐயோ ஏதோ யாராவது நமக்கு யாருமே இல்லையே, நம்ம தனியாக போகிறோமேன்ற பயமே இல்லாமல் நீங்கள் போகலாம் இல்லைங்களா? அதுக்கு இந்த பாட்டு உதவும். அதே சமயத்தில் நீங்கள் ஒன்றே ஒரு சின்ன ஒரு குட்டி கதை மாதிரி சொல்கிறேன் பாருமா. பாம்பன் சுவாமிகள் வந்து 36 முறை வந்து கந்தசஷ்டி கவசத்தை அவர் படித்ததுனால உங்களுக்கு நான் இதை கொடுத்துருக்கேன். முருகனே வந்து அவருக்கு தோன்றி காட்சி கொடுத்தாராம். புரியுதுங்களா? அந்த மாதிரி அவர் வந்து முருகனை நேரடியாக பார்த்து முருகனாண்ட ஐக்கியமானவர் யார்? பாம்பன் சாமிகள். அந்த மாதிரி அவர் வந்து அதுக்கப்பால அவர் சிவன் பக்தனாக இருந்து தான் முருக பக்தனாக மாறினார். அப்போது அவர் வந்து நான் வந்து பாம்பன் அங்கேருந்து வந்ததுனால அவருக்கு இந்த ஏரியா, இந்த சென்னையெல்லாம் பற்றி தமிழ்நாட்டை பற்றி ஒன்றும் தெரியாது அவருக்கு. அதில் வந்து அவர் என்னென்னா, காஞ்சிபுரம் போனால் நம்ம எல்லா முருக கோயிலையும் நம்ம பார்க்கலாமே சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஆசை இருந்திருக்கு. நம்ம கோயிலுக்கெல்லாம் போகணுன்னு அவர் போயிருக்காரு, பார்த்துருக்காரு. காசு செலவாயிட்டிருக்கு. அவர் வர வழியில் என்ன பண்ணியிருக்காரு, ட்ரெயின், அப்போல்லாம் ட்ரெயின் தான், பஸ்ஸெல்லாம் இருக்குது, ஆனால் காசு நிறையா ஆகும்னு சொல்லிட்டு ட்ரெயின் ஏறியிருக்காரு. ட்ரெயினில் ஏறும்போது என்ன சொல்லியிருக்காரு, கந்தக்கோட்டை எங்கே இருக்குன்னே தெரியல, முருகனை பார்க்கணும் போல் இருக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்போது அந்த நேரத்தில் முண்டாஸ் கட்டிக்கிட்டு கூட ஒரு ஆள் வந்து என்ன சொல்லியிருக்காரு, எனக்கு என்னப்பா சொன்ன, முருகனை பார்க்கணுமா, உனக்கு அந்த கோயில் தெரியாதா எங்கே இருக்குன்னு, சரி வா நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தாராம். கூட்டிகிட்டு வந்து சென்னையில் கோட்டையில் இறங்கி பாரிஸில் உள்ள கந்தக்கோட்டை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் விட்டுருக்காரு. இதுதான்ப்பா நீ கேட்ட கோயில், போ போய் உள்ளே போய் பாரு, உன் முருகன் இருப்பார் சொல்லிட்டு இவர் போய் இப்போ உள்ளே போய் 2 அடி வச்சுட்டு திரும்பி பார்க்குறாரா, அவர் இல்லை. இதுதான் வந்து முருகனுடைய செயல், சரிங்களா? அதனால் நம்ம இதை படித்தோம்னா நம்ம தனியாக போகும்போது இது வந்து நமக்கு ஒரு உதவியாக இருக்கும். தனித்து வழி நடக்கும் என இடத்து ஓர் வளத்திரு புறத்து அரு அடுத்திரவு பகற்றனையதாகும். நமக்கு இடது பக்கமும் வலது பக்கமும் வந்து நமக்கு இரு பக்கங்களிலும் வந்து அவர் யாரும் அண்டையில் நெருங்க விடாத நம்மளை வந்து அந்த அளவுக்கு பாதுகாப்பாக நம்மளை போயிட்டு வருவோம். நம்ம அவரை நம்ம வேண்டிக்கிட்டோ நம்ம வந்து இதை நீங்கள் படிச்சிங்கனாலோ அதுக்கு தான் இது, சரிங்களா? இந்த மாதிரி நம்ம தனியாக போகும்போதோ எங்கேயோ நம்ம போகிறோம், வெளியே போகிறோம், அப்போ இந்த பாட்டை நீங்கள் கண்டிப்பாக பாடினீங்கன்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்குமா, சரிங்களா? அதனால் இதை நீங்கள் அப்படியாப்பட்டவங்க நீங்கள் இதை எடுத்து பாடலாம். அவங்கவுங்களுக்கு தனித்தனியாக கொடுத்துட்றேன். அதுக்கு அடுத்து என்னென்னா, திரைக்கடலை உடைத்து நிறை புறக்கடித்து குடி துடையும் உடைப்படையை அடைத்துதிரும் நிறைத்து விளையாடும். அப்படின்னா யார் யாரெல்லாம் இதை படிக்கலான்னா, இந்த மென்சஸ் ப்ராப்ளம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கும் சரிங்களா. ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது பார்த்தீங்களா. ஹார்ட் ப்ராப்ளம்னா இந்த வால்வு, ஹார்ட்டுக்கு போகிற வால்வில் அடைப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் இதை வந்து எடுத்து படித்தவங்களா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு தீர்வு இதில் இருக்குமா. தவறாமல் இதை படிங்க, இந்த பாட்டை எடுத்து படிங்க, அதுக்கு தான் இது. அதே மாதிரி நமக்கு அந்த பிரச்சனை வந்து மென்சஸ் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி இந்த வந்து நமக்கு பிள்ளைங்களுக்கு குழந்தை இல்லைன்ற மாதிரி தானே மென்சஸ் ப்ராப்ளம் இருக்குது, அவங்கெல்லாம் வந்து இந்த கண்டிப்பாக இந்த பாட்டை எடுத்து படிங்கம்மா, உங்கள் பிரச்சனை தீரும், சரிங்களா? எல்லாம் எந்த பாட்டை எடுத்து படிக்கிறதுன்ற மாதிரிலாம் இல்லாமல் இந்த பாட்டை எடுத்து படிங்க, சரிங்களா? அதுக்கு தான் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. அடுத்து சலத்து வரும் அரக்க உடல் கொழுத்த வளர் பெருத்த குடல் சிவந்த தொடை எனசிகில் விருப்பமொடு சூடும்.
இந்த மாதிரி நம்மளை வந்து யார் ஒருத்தர் நம்மளை வந்து அழிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள இந்த வேல் விடவே விடாது. புரியுதுங்களா? அவங்களுக்கு இந்த வேல் பதில் சொல்லும். நீங்கள் இந்த பாட்டு எடுத்து பாடுங்க. நம்மெல்லாம் வந்து அவங்கள அழிக்க வேணாம், அந்த வேலே அவங்கள அழிச்சிடும். புரியுதுங்களா? இந்த பாட்டை பாட பாட உங்களுக்கு விரோதியே இருக்க மாட்டாங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் இந்த பாட்டு பாடுங்க. சலத்து வரும் அரக்க உடல் கொழுத்த வளர் பெருத்த குடல் சிவத்த தொடை என சிகையில் விருப்பமோடு சூடும் பாடுங்க. சரிங்களா? இந்த பாட்டை எடுத்து நமக்கு விரோதிங்க நம்மளை அழிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பாட்டு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும்மா. சரிங்களா? இது வரைக்கும் கொடுத்துருக்கேன். அடுத்து நான் கொடுக்குறேன். இது வரைக்கும் நீங்கள் படித்து பலனடையுமாறு கேட்டுக்கிறேம்மா. சரிங்களா? இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா.